திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்களா? நம்மக்கிட்ட தோசை மாவு ரொம்ப கம்மியாக இருக்கா? இதோ இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டன்ட் அடை மாவு அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிடலாம். ஒரு கையளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கையளவு கடலைப்பருப்பு, ஒரு கையளவு உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன், அதனால் கூட கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போது இந்த 3 பருப்போட நல்ல ஒரு ஃப்ளேவருக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு 3 மிளகா வத்தல். உங்களுக்கு காரம் நல்லா அதிகமாக வேணும்னா அதிகமான காரம் உள்ள வத்தல் எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளி போட்டுட்டு அதோட நல்லா கொதிக்கிற தண்ணியை இதெல்லாம் ஓரளவு மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊறினா போதுங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் திறந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இதெல்லாமே ஊறி இருக்கும். இப்போது இது ஊறினது போக கொஞ்சம் போல் தண்ணி தான் அடியில் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு எப்படியும் கொஞ்சம் தண்ணி தேவை. அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரைக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் ஃபுல்லாக நான் நல்லா சுத்தம் பண்ண கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கிறேன். அது மாதிரி நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சை சீச்சி போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் ஏன்னா குழந்தைகள் வந்து பொதுவாக உணவில் சேர்த்துக்க மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ஃபார்மில் அரைச்சி ஊற்றி தோசையாக கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஸோ தேவையான தூளுப்பு சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஸோ இது தாங்க பதம். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவோம். இதை அப்படியே அடையாக ஊற்ற முடியாது. அதுக்கு நாம் கொஞ்சம் தோசை மாவு 2 கரண்டி அளவுக்கு இருந்தாலே போதுமானது. நல்லா புளிச்ச மாவாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட கொஞ்சம் தண்ணி கலந்து உங்களுக்கு நல்ல முருகலான அடை வேணும்னா கொஞ்சம் நிறையா தண்ணி கலந்துக்கோங்க. இல்லை மிருதுவான அடை வேணும்னா ஒரு நார்மலான பதத்துக்கு நீங்கள் கலந்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் முருகலாக கம் சாஃப்டான அடை வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ அதனால் நான் இந்த பதத்துக்கு கரைச்சிருக்கேன் மாவை. இப்போது இதை வந்து தோசைக்கல்லில் அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முருகலாகவும் இருக்கும் அடை, அதே சமயத்தில் நல்லா மிருதுவாகவும் இருக்கும். ஸோ சூப்பரான அடை வந்து உங்களுக்கு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி கருவேப்பிலை, இஞ்சி, உங்களுக்கு இன்னும் இதில் என்ன சேர்க்கணும்னு தோணுதோ நல்லா சத்தான பொருட்களை சேர்த்து வீட்டில் உள்ளவங்களுக்கு ஊற்றி கொடுத்தீங்கன்னா எல்லோருக்குமே உடம்புல வந்து நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். இதோட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். எந்த குழம்புனாலும் வச்சு நீங்கள் பரிமாறலாம். இந்த சுவையான அடை தோசை ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவசியம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.